காடுகளைப் பற்றியும் வனவிலங்குகளைப் பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஐ.எஃப்.எஸ் அதிகாரிகள் காடுகளில் பதிவு செய்யப்படும் வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் ஐ.எஃப்.எஸ் அதிகாரி ரவீந்திர மணி திரிபாதி கன்ஹா புலிகள் காப்பகத்தில் இரண்டு புலிகள் புழுதி பறக்க சண்டை போட்ட வீடியோவை பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆக்ரோஷமாக சண்டை போட்ட புலிகள் கடைசியில் என்ன ஆனது என்று பாருங்கள். இந்த வீடியோ மத்திய பிரதேசத்தில் கன்ஹா புலிகள் காப்பகத்தில் சஃபாரி சென்ற சுற்றுலா பயணியால் படம் பிடிக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு புலிகள் மிகவும் ஆக்ரோஷமாக சண்டை போடுகின்றன. மாறி மாறி இரண்டு கால்களில் எழுந்து நின்று தாக்குகின்றன. புலிகளின் சண்டை மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கிறது. சண்டை முடிந்ததும் இரண்டு புலிகளும் சமாதானமாகி அமைதியாக நடந்து சென்றன. இந்த வீடியோ குறித்து ஐ.எஃப்.எஸ் அதிகாரி ரவீந்திர மணி திரிபாதி தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிடுகையில், இரண்டு டைட்டன்களுக்கு இடையிலான போர். கன்ஹா புலிகள் காப்பகத்தில் இரண்டு புலிகளுக்கு இடையிலான சண்டையை சுற்றுலா பயணி தனது கேமராவில் படம் பிடித்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். இரண்டு புலிகளும் புழுதி பறக்க பயங்கரமாக சண்டை போடும் வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் நெட்டிசன்களை ஈர்த்து வைரலாகி வருகிறது.